குருபியோ நமஹ. இந்த பதிவில் பிள்ளையார் நோன்பு வழிபாட்டு தினங்களையும் அதற்கான வழிமுறைகளையும் நாம் சிந்திக்க போகிறோம்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம்.
பிள்ளையார் நோன்பு அப்படிங்கிறது எப்படி தோன்றியது, எவ்வாறு அதனுடைய தாத்பரியம் என்ன போன்ற விளக்கங்களை நமது bhairav guruji யூடியூப் சேனலில் விவரமாக கொடுத்துருக்கோம். அதனுடைய விளக்கங்களையும் நீங்கள் பார்த்துட்டு இதை பார்த்தேன்னா மேலும் உங்களுக்கு உதவியாக இருக்கும். 2025ஆம் ஆண்டு பிள்ளையார் நோன்பு அப்படிங்கிறது 25/12/2025 வியாழக்கிழமை வர்றது. மார்கழி மாதம் 10ஆம் தேதி வியாழக்கிழமை. இந்த பிள்ளையார் நோன்பு அனுஷ்டிக்கக்கூடிய நல்ல நேரங்கள் அப்படின்னு பார்த்தேன்னா காலை 9 முதல் 10:30 வரைக்கும், அதே போல 12 முதல் 1:30 வரைக்கும், 3 முதல் 4:30 வரைக்கும், மாலை 4:30 6 மணி வரைக்கும். உங்கள் குடும்ப ரீதியாக இதில் எந்த நேரம் உங்களுக்கு சௌகரியப்படுமோ அந்த நேரத்தில் இந்த பிள்ளையார் நோன்பை அனுஷ்டிக்கலாம். இந்த பிள்ளையார் நோன்பு அப்படிங்கிறது நகரத்தார்கள் அனுஷ்டிக்கக்கூடிய அருமையான விரதம். முதல் முறையாக இந்த நோன்பை நோக்கக்கூடியவர்கள் பெரியோர்களிடத்திலே உபதேசம் பெற்று செய்கிறது அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்கும். இந்த பிள்ளையார் நோன்பினுடைய தத்துவங்கள் அப்படிங்கிறத இந்த பிள்ளையார் நோன்பு 21 தினங்கள் அனுஷ்டிக்கக்கூடிய சம்பிரதாயம் உண்டு. கார்த்திகை மாதம் பௌர்ணமி முதல் சதய நட்சத்திரமும் சஷ்டியும் சேரக்கூடிய தினம் வரைக்கும் 21 நாள் இந்த விரதத்தை இருந்து 21வது நாள் பூர்த்தி செய்யக்கூடிய சம்பிரதாயம் உண்டு. ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலைகள்ல 21 நாள் விரதம் இருக்கிறது அப்படிங்கிறது எல்லாருக்கும் சாத்தியமாகுமா என்ற வினா ஒரு பக்கம் இருந்தாலும், கந்த சஷ்டி விரதம் 6 நாள் அப்படிங்கிறத 6 நாள் இல்லாட்டாலும் சூரசம்ஹாரத்தன்னைக்கு நம்ம கந்த சஷ்டி விரதம் இருக்கும் இல்லையா? நவராத்திரி விரதம் அப்படிங்கிறத 9 நாள் இருக்க முடியாட்டாலும் சரஸ்வதி பூஜை அன்னைக்கு விரதம் இருக்கும் இல்லையா? அதை போல இந்த பிள்ளையார் நோன்பை இந்த 25/12/2025 அன்னைக்கு நம்ம அனுஷ்டிக்கலாம். முதல் நாளே வீடுகளை சுத்தம் பண்ணிடுங்க. மறுநாள் காலம்பரை உங்க வீட்டில் இருக்கக்கூடிய விநாயகர் படம், விநாயகர் திருவுருவமோ இருந்தால் விநாயகர் படத்தை அருகம்புல்லால அலங்காரம் பண்ணுங்கோ. விநாயகருக்கு பிரீத்தியானது அருகம்புல். அதே போல நம்ம சம்பிரதாய ரீதியா மோதகம் பண்றது, அப்பம் பண்றது, பொட்டுக்கல்ல அவல் சேர்த்து செய்யறது, இவைகளை உங்க சௌரியப்படி நீங்க இதை செய்யலாம். அதோட இந்த நகரத்தார்கள் செய்யக்கூடிய ஒரு அருமையான வழிபாட்டுல கருப்பட்டி விநாயகர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நைவேத்தியம் உண்டு. 21 நூல் இழைகளை சேர்ப்பார்கள். வீட்டில் எத்தனை பேர் இருக்கோமோ அத்தனை அளவுக்கு விநாயகர் செய்வாங்க. அந்த விநாயகர் கருப்பட்டி அரிசி மாவு கலந்து செய்வாங்க. கருப்பட்டியை பாகு வச்சிடணும். அந்த கருப்பட்டி பாகுல அரிசி மாவை கலந்து சின்ன நெய் திரி அதில் நனைச்சி வச்சு எல்லாத்தையும் வச்சு விநாயகர் வழிபாடுகளை நிறைவு பண்ணிடுவாங்க. நிறைவு பண்ணிட்டு அந்த கருப்பட்டி விநாயகரை தீபம் ஏற்றி வீட்டில் யார் பெரியவாளா இருக்காலோ, பிள்ளையார் நோன்பினுடைய சம்பிரதாயமே பெரியோர்களை மதித்தல், சம்பிரதாயங்களை மதித்தல், இறைவனது வழிபாட்டை மதித்தல் அப்படிங்கக்கூடிய பலவிதமான தத்துவங்களை நமக்கு உணர்த்துறது. அந்த வகையில இந்த கருப்பட்டி விநாயகருக்கு தீபம் காட்டி பெரியோர்கள் முதல் சிறியோர்கள் வரை அப்படியே கொடுப்பா. அந்த தீபம் எரியக்கூடிய அமைப்போடு அப்படியே வாயில போட்டுப்பா. இது உங்களுக்கெல்லாம் பழக்கம் இல்லைன்னாலோ உபதேசங்கள் இல்லாம மெனக்கிட்டு உங்களுக்கு எந்த இடையூறும் வர வேண்டாம். ஆத்மார்த்தமா இந்த தினத்துல விநாயகப் பெருமானுக்கு ஒரு அருகம்புல்ல சாத்தி உங்க கையில என்ன பழங்கள் கிடைக்கிறதோ அதை நேவேதனம் பண்ணி கூட இந்த விநாயகப் பெருமானுடைய அனுகிரகத்தை நாம் சிந்திக்கலாம். விநாயகப் பெருமானுடைய அனுகிரகம் அனைவருக்கும் அபரிமிதமான அனுகூலம், வெற்றியை கொடுக்க நல்வாழ்த்துக்கள்.